நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட்டாக இருக்கிற Pothys சூப்பர் ஸ்டோரில் வந்து சூப்பரான ஒரு பம்பர் ஆஃபர் போட போகிறாங்க. அதாவது Diwali Festival slogan contest. இந்த கான்டெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Pothys சூப்பர் ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பொருள் வேணாலும் சூப்பர் ஸ்டோரில் இருக்கிற எந்த பொருள் வேணால் purchase பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் 3500 ரூபாய்க்கு மேலே purchase பண்ணீங்க அப்படின்னா இந்த கான்டெஸ்ட்டில் கண்டிப்பாக பங்கெடுத்துக்கலாங்க. இந்த கான்டெஸ்ட்டில் பங்கெடுத்துக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலுக்கல் முறையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரு, ஸ்கூட்டர், home appliances அந்த மாதிரி நிறையா வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட, எல்லாத்துக்கும் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த கான்டெஸ்ட்டுக்கு நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செப்டம்பர் 25th October 19th வரைக்கும் purchase பண்ணுற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து இந்த பம்பர் ஆஃபர் கிடைக்கும். Car, scooty, home appliances எது வேணால் நீங்கள் வின் பண்ணலாங்க. கண்டிப்பாக வந்து இந்த கான்டெஸ்ட்டில் பங்கெடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.